அருமை மாஸ்டர். மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ், ஒளி உலகிலிருந்துமென்குரல்கள். சனிக்கிழமை, ஜூன் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து எட்டு காலை பத்து மணி. இச்செய்திகளை நீ உருவாக்கினாலும் இல்லாவிடினும் நீ எங்களது ஆசிகளை பெற்ற மகளாக இப்போதும் இனி எப்போதும் இருப்பாய். மூலாதாரம் வற்றிவிடவில்லை. உன் ஆரோக்கிய குறைபாட்டின் காரணமாக அதன் ஒழுக்கு அதிகபட்சம் குறைந்துள்ளது. தீவிர ஆர்வமும் அன்பும் இங்கு நிலவி நமது தொடர்புகளை ஊக்குவிக்கின்றன. அவற்றின் மூலம் சிறப்பான விஷயங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. அமைதி கொள். உன் மாஸ்டர் கூறுவது சரியே. அன்பின் இப்பாடல் மறைத்து வைக்கப்படலாகாது. அந்நோக்கத்திற்காகவே நாங்கள் ஊக்குவிக்கும் தீவிர ஆர்வம் மிக்க இதயத்திலிருந்து அவை வெளிப்படுகின்றன. பாபுஜி.